செவன் நிகழ்ச்சி இந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஜனவரி பதினான்காம் தேதியுடன் முடிய போகிறது. ஞாயிறு மாலை ஆறு மணிக்கு முதல் கிராண்ட் ஃபினாலேவை கண்டு மகிழுங்கள் என அதிகாரப்பூர்வ வீடியோ கூட வந்துவிட்டது. பிக் பாஸ் நிகழ்ச்சி துவங்கி இது ஏழாவது சீசன். கடந்த ஆறு சீசன்களிலும் முதல் நாள் துவங்கி கடைசி வரை இருந்தவர்களுக்கு தான் பிக் பாஸ் டைட்டில் கொடுக்கப்பட்டுள்ளது. வைல்டு கார்டு மூலம் வந்த யாரும் டைட்டில் வின்னர் ஆனது இல்லை. மேலும் வைல்டு கார்டு மூலம் வருபவர்கள் டைட்டில் வெல்ல முடியாது என பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வரும் கமல்ஹாசனை தெரிவித்திருக்கிறார். அப்படி பார்த்தால் தற்போது பிக் பாஸ் வீட்டில் இருப்பவர்களில் மாயா கிருஷ்ணனும் மணிச்சந்திராவும் தான் ஆரம்பத்தில் இருந்து இருக்கிறார்கள். தினேஷும் விஜய் அர்ச்சனாவும் வைல்டு கார்டு மூலம் வந்தவர்கள். எனவே அர்ச்சனாவுக்கு டைட்டில் கிடைக்க வாய்ப்பே இல்லையாம். மேலும் அர்ச்சனாவுக்கு டைட்டில் கொடுத்தால் பி ஆர் டீம் வைத்து விளம்பரம் செய்து டைட்டிலை வென்றுவிடலாம். பிக் பாஸும் ஒரு பிசினஸ் தான் என்கிற தவறான முன்னுதாரணம் ஆகிவிடும் என்கிறார்கள். மாயாவா மணியா என்று பார்த்தால் மாயா தான் அதிகம் என்டர்டைன் செய்திருக்கிறார். மணிச்சந்திராவோ ரவீனாவுடனான தன் காதலை வளர்ப்பதிலே பல நாட்களை வீணடித்து விட்டார். அதற்காக பார்வையாளர்களிடம் திட்டும் வாங்கினார். மாயா இன்று வரை பார்வையாளர்களிடம் திட்டு வாங்கிக் கொண்டிருந்தார். இருந்தாலும் அவரை போன்ற ஆக்டிவாக யாரும் என்டர்டைன் செய்யவில்லை என்கிறார்கள் சில பார்வையாளர்கள். இதற்கிடையே எதிர்பாராத விதமாக மணி ஓட்டு எண்ணிக்கையில் இரண்டாம் இடத்தை பிடித்திருப்பதும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பொதுவாக ஹாட்ஸ்டார் தளத்தில் வரும் ஓட்டுகளை தான் vijay டிவி கணக்கில் எடுத்துக்கொள்கிறது. அதன் அடிப்படையில் மணி தற்போது இரண்டாம் இடத்தை நோக்கி முன்னேறி இருப்பதாக நம்பிக்கையான வட்டாரத்தில் இருந்து தகவல்கள் கிடைத்துள்ளது. இது சேனல் தரப்புக்கு ஆச்சரியமாக தான் இருக்கிறதாம். இருந்தாலும் ஓட்டு எண்ணிக்கை கடைசி நிமிடத்தில் கூட மாறும் என்கின்றனர். ஆனால் இது எப்படி சாத்தியம் என்ற கேள்விகளும் எழாமல் இல்லை. ஏனென்றால் மணியுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது மாயா, தினேஷ் இருவரும் முடிந்த அளவு சிறப்பான பங்கை கொடுத்திருக்கின்றனர். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனாலேயே மணிக்கு கிடைக்கும் ஓட்டுக்கு பின்னால் வேறு யாரும் இருக்கிறார்களா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. உண்மையில் ரவீனாவின் வெளியேற்றத்திற்கு பிறகுதான் மணிக்கு ஓட்டுகள் குவிந்து கொண்டிருக்கிறதாம். அதன்படி ரவீனா தன்னுடைய நட்பு வட்டாரம் முதல் ரசிகர்கள் வரை அனைவரிடமும் மணிக்கு ஆதரவாக ஓட்டு வேட்டை நடத்தி வருவதாகவும் ஷாக்கிங் தகவல்கள் கசிந்துள்ளது. எனினும் ஃபைனலுக்கு இன்னும் இரண்டு நாட்கள் இருப்பதால் இந்த நிலையில் மாறுதல் ஏற்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. மணிக்கு டைட்டில் கிடைத்தாலும் கிடைக்கலாம் என ஒரு சிலர் கூறி வருகிறார்கள்.